ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரத்தோட பேர் அவாவறுத்தல். அவான ஆசை, அறுத்தல்னா கட் பண்ணுறது. கம்ப்ளீட்டாக ஆசையை நம்ம விலகி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். குறள் எண் 361. அவாஎன்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பீனும் வித்து அப்படிங்கிறார். எல்லா உயிருக்கும் எந்த காலத்துலையும், நல்ல காலமானாலும் சரி, நம்மளுடைய அவயோக திசைன்னு சொல்கிற கெட்ட காலமானாலும் சரி, தவா தப்பே இல்லாமல், அதாவது தப்பே போகாது, பிறப்பீனும் பிறப்பு கண்டிப்பாக ஈனும் தரும், வித்து வித்துங்கிறது விதை. அதாவது ஆசைன்னு ஒன்று நம்ம வச்சுருந்தோம்னா அது எந்த காலத்திலும் எல்லா உயிருக்கும் தவறாமல் பிறப்பு அப்படிங்கிற விதையை கொடுத்தே ஆகும் அப்படிங்கிறார். ஒரு வித்துன்னா ஒரு விதை வந்து சில சமயம் கொஞ்சம் அதில் பதரும் இருக்கலாம் இல்லையா, அந்த பதர்னால முளைக்காமல் போகலாம். ஆனால் ஆசைன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் பிறப்பு அப்படிங்கிற ஒரு விதை கண்டிப்பாக முளைச்சே தீரும், அது தவறவே தவறாதுங்கிறார். இந்த ஒரே ஒரு ஆசை மட்டும் இருந்தால் போகிறோம், நம்ம மீண்டும் மீண்டும் பிறந்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்கிறார். இங்கே எல்லா உயிருக்கும்னு சொல்கிறார் பாருங்களேன். அப்போ ஆசைங்கிறது எல்லா உயிருக்கும் இருக்குங்கிறது நமக்கு இதனால் உணரப்படுறது. குறள் எண் 362. வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். உங்களுக்கு ஏதாவது வேண்டணும் அப்படின்னு தோன்றுச்சுன்னா பிறவாமை வேண்டும் அப்படின்னு வேண்டுங்க. மற்றது அதாவது அந்த வீடு பேர் வேண்டாமையை வேண்ட வேண்ட வீடு பேர் வந்துடும் அப்படிங்கிறார். கடவுள்கிட்ட போய் நம்ம எல்லாம் வேண்டுறோன்னு அவருக்கு அப்பயே தெரிஞ்சிருக்கு பாருங்கள். எனக்கு அதை கொடு இதை கொடு என்ன தான் கேட்கல, நம்ம எல்லாத்தையுமே கேட்குறோம். ஆண்டவா எனக்கு முக்தி கொடு, வீடு பேர் கொடு அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் வேண்டாமை அப்படிங்கிற ஒன்றே ஒன்று கேட்டிங்கன்னா போகிறோம், உங்களுக்கு வீடு பேர் ஸ்ட்ரெயிட்டாக கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறார். குறள் எண் 363. வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அகுதொப்ப இல் அப்படிங்கிறார். அன்னன இது போல, விழுச்செல்வம்ங்கிறது சிறந்த செல்வம், ஈண்டில்லைன்னா இந்த உலகத்தில், ஆண்டும் வேற எந்த உலகத்துலேயும் அது அகுதொப்பது அதுக்கு ஈக்குவலானது, அதுக்கும் மேலே உள்ளது இல்லை அப்படிங்கிறார். அதாவது ஒரு செல்வம்னு வச்சுருந்தோம்னு வச்சுங்களேன், இந்த செல்வத்தை காட்டிலும் இப்போ 100 ரூபா நம்ம கையில் இருக்கனா 1000 ரூபா உள்ளவன் இருப்பான், கோடி உள்ளவன் இருப்பான், அதுக்கும் மேலே உள்ளவன் இருப்பான். அதுக்கும் மேலே பார்த்தா நம்ம சொர்க்கத்தில் இருக்கிறவங்களுடைய செல்வம் பெருசாக இருக்கும், அதுக்கும் மேலே பார்த்தா குபேரனோட செல்வம் பெருசாகும். இப்படி ஒரு செல்வங்கிற ஒரு இதுக்கு கம்பேர் பண்ண கம்பேர் பண்ண அதுக்கும் மேலே அதுக்கும் மேலே இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் வேண்டாமை அப்படின்னு ஒரு செல்வம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா போரும் அப்படிங்கிற நிறைவு, எனக்கு இனிமேல் எதுவுமே வேண்டாம்ப்பா அப்படின்னா அதை விட பெரிய செல்வம் இந்த உலகத்துலையும் இல்லை, மேலே வேற எந்த உலகத்துலையும் இல்லைங்கிறார். 1 2 3 நம்பர் கூட்டிகிட்டே போனோம்னா மேலே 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 போயிட்டே தான் இருக்கும். 0 வந்துட்டோம்னா அதுக்கு இதுவே கிடையாது இல்லையா, அதுக்கும் கீழே தான் நம்பர்ஸ் இருக்குது. எனக்கு எதுவும் வேண்டாம் போதும் அப்படின்னு சொல்கிறது ஒரு சிறந்த செல்வம்னு சொல்கிறார். அந்த ஒரு மைண்ட் செட் எத்தனை பேருக்குங்க வரும்? அடுத்த ஜென்மால இன்னும் நல்லபடியாக பிறந்து இன்னும் பணக்கார பிள்ளையாக பிறக்கணும்னு தான் நம்ம வேண்டுறோமே தவிர போதுங்கிற மைண்ட் செட் வர்றதில்லை இல்லையா? அதனால தான் அதை ஒரு சிறந்த செல்வம்னு சொல்கிறார். குறள் எண் 364. தூய்மை என்பது அவாயின்மை, மற்றது வாய்மை வேண்ட வரும் அப்படிங்கிறார். அதாவது வெறும் மன தூய்மை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன சொல்கிறோம்? அழுக்காறு, அவா, வெகுளி இதெல்லாம் நீங்கள் போனால் உங்களோட மனசு தூய்மைன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அதில் ரொம்ப தூய்மை அப்படிங்கிறது எதுன்னா அவாயின்மை தான். ஒரு சில குறளாசிரியர் இதை வந்து தூய்மையை வீடு பேரும்னு சொல்கிறாங்க. இந்த ஆசைன்னு ஒன்று இருந்தால் தாங்க நம்மளை ஏதாவது ஒன்று செய்ய தூண்டிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு செயலில் இருந்துக்கிட்டே இருப்போம். அந்த செயலற்ற தன்மை மனசில் அந்த சைன் வேவே இல்லாமல் அப்படியே ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கணும்னா கம்ப்ளீட்டாக நமக்கு ஆசை இல்லாமல் இருக்கணும். மற்றது வாய்மை வேண்ட வரும் அப்படிங்கிறார். வாய்மைன்னு இங்கே அங்கே ஆகாரத்தை இழுத்து சொல்கிறார். அப்படின்னா இது வந்து தெய்வத்தை தான் குறிக்குது. மெய்ப்பொருள் அப்படின்னா யாரை சொல்கிறாங்க நம்ம குறளில்? சுத்த பிரம்மமாகி அந்த பரம்பொருளை குறிக்கும். அதனால் அந்த பரம்பொருளை வேண்ட வேண்ட உங்களுக்கு வீடு பேறு கிடைக்கும் அப்படிங்கிறார். வேண்ட அப்படின்னா நம்ம ரெண்டு கை கூப்பி வேண்டுறது இல்லைங்க. இந்த வேண்ட அப்படிங்கிறது விருப்பத்தோடு நம்ம போய் ஆண்டவனத்தை கேட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்கிறார். பல புராணங்களை பார்த்துருக்கோம் இல்லையா? ஆண்டவன் அடிமையாவது நம் தூய பக்தியால் மட்டுமே தான். யசோதை கண்ணனுக்கு கட்டிய அந்த கயிறை இன்னமும் ஸ்ரீரங்கத்தை பெருமாள் தன்னோட இடுப்பில் சுமந்துட்டுருக்கார். அந்த சுத்தமான பரம்பொருளை விரும்பி விரும்பி நெருங்க நெருங்க வீடு பேரு உறுதின்னு சொல்கிறார். குறள் எண் 365. அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர் அப்படிங்கிறார். அதாவது அற்றவர் எல்லாத்தையும் துறந்தவங்க அப்படிங்கிறது யாருன்னா இந்த ஆசையை துறந்தவங்க மற்றவங்க தான் மட்டும்தான். மற்றவங்கெல்லாம் எதெல்லாம் துறந்தாங்களோ அதிலிருந்து துன்பத்தை தவிர்த்து இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறார். உதாரணத்துக்கு கம்ப்ளீட் ஆசையை துறந்தாச்சுன்னா நம்ம வீடு பேருக்கு போயிடுவோம். இல்லை நமக்கு எந்த ஆசைகள்லாம் துறந்துட்டோமோ அந்த ஆசைகளை இட்டு துன்பம் இல்லாமல் போகும் அப்படிங்கிறார். உதாரணத்துக்கு செல்வத்து மேலே ஆசை இல்லைன்னா செல்வத்தினால வர தீமைகளெல்லாம் வராது. அதே மாதிரி நம்ம பிள்ளைங்க மேலே கொஞ்சம் பற்று அறுத்து வச்சோம்னா பின்னாடி இந்த பிள்ளைங்க நமக்கு உதவணும் போகணும் அப்படிங்கிற துன்பம் இல்லாமல் போகும். ஒரு பொருள் மேலேயோ இல்லை மனிதர் மேலேயோ ஆசை வச்சோம்னா நமது எண்ணங்களும் செயல்களும் அவங்கள சுற்றியே தாங்க இருக்கும். நம்மளால் சுதந்திரமாக எதையுமே செய்ய முடியாது. அதுக்குரிய நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்க தான் இருக்குது. அந்த துன்பத்திலிருந்து விடுபடுவாங்க. எந்தெந்த இதிலெல்லாம் ஆசை வைக்கலையோ அதிலிருந்த துன்பம் விலகும்னு சொல்கிறார். பாக்கி 5 குறளும் அடுத்த பதிவில் காண்போமா? நன்றி. வாழ்க தமிழ், வளர்க வையகம், வாழ்க அறம்.